கண் மருத்துவ சிகிச்சையில் புகழ்பெற்ற லோட்டஸ் கண் மருத்துவமனை இன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது பத்தாவது கிளை துவக்கம் கண் மருத்துவ சிகிச்சையில் புகழ்பெற்ற லோட்டஸ் கண் மருத்துவமனை இப்பொழுது கோபிச்செட்டிப்பாளையத்தில் துவங்கப்பட்டுள்ளது இம்மருத்துவமனையை கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான செங்கோட்டையன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார் கோவையை தலைமை இடமாக கொண்டு செயல்பட்டு வரும் லோட்டஸ் கண் மருத்துவமனை உயர்தர கண் சிகிச்சையின் சிகிச்சையை கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சேவை அளித்து வருகிறது சிறப்பு வாய்ந்த முன்னணி கண் மருத்துவமனையாக திகழும் லோட்டஸ் கண் மருத்துவமனை மறைந்த டாக்டர் எஸ் கே சுந்தரமூர்த்தி அவர்கள் நிறுவினார் இங்கு கண் சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்தோர் அடங்கிய நிபுணத்துவம் வாய்ந்த குழுவினர் உள்ளனர் மருத்துவமனையில் இதுவரை லோட்டஸ் கண் மருத்துவமனையில் பல்வேறு வகையான கண் நோய் பாதித்த எண்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு சிகிச்சையும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது புதிய அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக சிகிச்சை அளித்து ஆயிரக்கணக்கான நோயாளிகளின் நம்பிக்கையையும் நல் ஆதரவையும் பெற்றுள்ளது மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகளையும் வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் கண் சிகிச்சை மையங்களை லோட்டஸ் கண் மருத்துவமனை இயக்கி வருகிறது கோவையில் பீளமேடு ஆரஸ்புரம் சிரவணம்பட்டி ஆகிய இடங்களில் கிளைகளை கொண்டுள்ளது மேலும் திருப்பூர் சேலம் கரூர் மேட்டுப்பாளையத்திலும் கேரளாவில் கொச்சின் மற்றும் மூலந்துருத்தி ஆகிய இடங்களிலும் கிளைகளை கொண்டுள்ளது லோட்டஸ் கண் மருத்துவமனை கோபியில் தனது புதிய கிளையை குளம்பாளையம் ஈரோடு மெயின் ரோடு கோபிச்செட்டிப்பாளையம் துவக்கியுள்ளது அனுபவமிக்க டாக்டர்கள் மருத்துவ பணியாளர்கள் அதிநவீன புதிய இயந்திரங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன இந்த மருத்துவமனையின் துவக்க விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மூன்று வெள்ளிக்கிழமை நடந்தது கோபி கிளை மருத்துவமனையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பது வரை இலவச கண் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன డాక్టర్ ఆనందవర్ది డాక్టర్ కైతరి అవర్ది రాజకుమార్ అవర్ది సజిన్ అవర్ది గోబీ తరుణీదర్ అవర్ది వరదరాజన అవర్ది డాక్టర్ ఆనందవర్ది తనువర్ అవర్ది చెలియ అవర్ది శరణ్ నిగైచే కళన్ ఉండుక ర భావ అవర్ది ఇవి పేర ఎల్లరుమే ஒரு சிறந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்கிற நல்ல வாய்ப்பு அதே நேரத்தில் நம்முடைய பகுதிக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சிறந்த மருத்துவமனை என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு தேவை கண்ணொழி என்பதுதான் இருளிலே வாழ்ந்து கொண்டு நினைப்பது இந்த இருளில் இருக்கின்ற பார்ப்பதற்கு கண்ணொழி வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை